ஏங்க, ஒரே கடுப்பா இருக்குங்க.
ஆ? என்ன கடுப்பு?
என்ன நேரமே எதனா ஒரு கஷ்டம்.
ம்.
சமைக்கணும், ஸ்கூலுக்கு போகணும், பையனுக்கு கல்யாணத்துக்கு அலைன்ஸ் பார்க்கணும், இல்ல யாருக்காவது உடம்பு சரியில்லாம இருக்குது.
ம்.
நாங்க வாழ்க்கை இதெல்லாம் என் நேரமே எதனா ஒரு கஷ்டத்திலேயே இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனா பார்த்தா வெளியே இருக்கிறவங்கள பார்த்தா எல்லாம் ஜாலியா இருக்கிற மாதிரி இருக்கிறாங்க. நல்லா சந்தோஷமா போறாங்க வராங்க.
வெளியே போகிறவங்க ஜாலியாக இருக்கிறாங்க.
ஆ.
ஆ. இது ஒரு கதை சொல்கிறேன்.
ம்.
இப்படிதான் ஒருத்தன் என்ன பண்ணா, ஒரு சாமியார்கிட்ட போயிட்டு, பொதுவாக சாமியார்கிட்ட தானே தீர்வு காண போவாங்க.
ம்.
அது போல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவர் பெரிய ஞானி. அந்த ஞானிக்கிட்ட போயிட்டு நம்ம கஷ்டத்துக்கு ஒரு தீர்வு கேட்கலாம் அப்படின்னு போனோம் போகிறோம்.
ம்.
போயிட்டு இந்த மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது வாழ்க்கையில், இந்த மாதிரி கஷ்டம் யாருக்கும் இருக்குமானே தெரியல, ஏன் எனக்கு மட்டும் இவ்வளோ கஷ்டம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறான்.
ம். ம்.
அப்படியா, சரி ஒன்று பண்ணு, உன் கஷ்டம் என்னன்னாவோ மொத்தத்தையும் ஒரு பையில போட்டு எடுத்துன்னு வா அப்படின்றாரு அந்த ஞானி.
ம். ம்.
சரின்னு அவன் பையில போட்டு எடுத்துன்னு வரும்போது இவர் என்ன பண்ணுறாரு, அந்த ஊருக்கே ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாரு, அவங்க அவங்க கஷ்டத்தெல்லாம் ஒரு பையில போட்டு எடுத்துன்னு வாங்க அப்படின்னு சொல்லி.
ம். ம்.
சரின்னு ஊர் மக்களெல்லாம் வந்து வராங்க.
ம்.
அந்த ஞானிகிட்ட வரும்போது பார்த்தா இவன் இருக்கிறது வச்சுன்னு இருக்கிறது சின்ன பை, அவன் இவ்வளோ இவ்வளோ பெரிய பை, ஒவ்வொருத்தன் மாட்டு வண்டி கட்டி எடுத்துகிட்டு வரான், ஒருத்தன் த வேலைக்கு ஆளை வச்சு கூலிக்காரங்களை வச்சு தலையில் சுமந்துட்டு வராங்க.
ம். ம்.
எல்லாம் அப்படி இவன் பயந்து போயிடுறான், என்னடா அது இப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ம்.
அவர் என்ன சொல்கிறாரு, இந்த மாதிரி வரிசையாக ஆணி அடித்து வச்சுக்கிறேன், அவங்க அவங்க கஷ்டம் பையன் கொண்டு போய் அதில் மாட்டுங்க,
ம். ம்.
மாட்டிட்டு நான் லைட் ஆஃப் பண்ணுவேன்,
ம்.
அவங்கவுங்க எந்தெந்த பை தேவையோ அந்த பை தொட்டு எடுத்துக்குங்க, அதுக்கு முன்னாடி யார் என்ன பை வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கிட்ட போய் கூட நின்றுக்குங்க
ம். ம். ம்.
அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணால் யாருமே பையை கொண்டு போய் மாட்டவே இல்லையா.
ஏன்?
எனக்கு இருக்கிற கஷ்டம் எனக்கு என்னன்னு தெரியும்.
ம். ம்.
இப்போ பையன் அங்கே கொண்டு போய் மாட்டிட்டு வேற ஏதோ ஒரு பையன் எடுக்க போக அது என்ன கஷ்டமே தெரியாது.
ம். ம்.
அதை எடுத்துட்டு அதுக்கு எதுக்காவது ஏதாவது ஒரு தீர்வு தெரியும் நமக்கு, தெரியாததை எடுத்துட்டு போயிட்டு எதுக்கு வம்புல மாட்டிக்குவோம் அப்படின்ட்டு அவங்கவுங்க இருக்கட்டும், இந்த கஷ்டமே இருக்கட்டும்,
அதுக்கு ம். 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 ம்.
எப்படி இருந்தாலும் மனுஷனுக்கு கஷ்டம் இருக்கும். ஆனால் அடுத்தவனுக்கெல்லாம் எந்த கஷ்டமும் இல்லை, நாம தான் கஷ்டப்படுறோம்னு நம்ம ஒவ்வொருத்தருமே நினச்சிக்கிறோம்.
ஆமா,
அதனால் இது இதை புரிஞ்சுக்கிட்டாக்க கஷ்டங்களை சமாளிக்க பழகிடலாம். கஷ்டம் வராமல் இருக்காது, சமாளிக்க பழகிடலாம். ஆ ம் கதை இல்லை, இது உண்மை.
நல்லா இருக்குங்க கதை. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.